Ayyanar சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாண்டிக்கு அந்த மெக்கானிக் ஷெட்டை வாங்கி தரணும்னு சொல்லிட்டு நிலா, சோழன், சேரன்னு ஆளுக்கு ஒரு பங்குக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்கறாங்க. ஆனா இப்பவும் பணம் பத்தாம இருக்கு. பாண்டியன் வானதி கிட்ட கேக்குறான், வானதி உன்னால ஏதாவது? பாண்டியன் வானதி கிட்ட சொல்றான், வீட்டுல இருக்க எல்லாரும் இந்த ஷெட்டை எனக்கு வாங்கி கொடுத்துடணும், இந்த மெக்கானிக் ஷெட் இருந்தா இதுக்கு நான் முதலாளி ஆயிடுவேன்னு சொல்லி எல்லாரும் அவங்கவுங்களால முடிஞ்ச பணம் பெரட்டிட்டாங்க. ஆனா பணம் இன்னும் பத்தல, என்ன பண்றதுன்னு தெரியல வானதி அப்படின்னு ரொம்ப வருத்தமா பாண்டியன் பேசிக்கிட்டு இருக்கும்போது வானதி சொல்றாங்க, ஏய் இதெல்லாம் ஒரு ஷெட்டு, இதுல நீங்க வேலை செய்யற, இத நீ சொந்தமாக்கிக்கிறேன்னு முதலாளின்னு வேற பெருமையா உனக்கு? ஏண்டா இத வாங்கி தர்றதுக்காக உங்க வீட்டுல இருக்க எல்லாரும் பணம் சேர்த்துக்கிட்டு இருக்காங்களாக்கும். சீ, இதெல்லாம் தேவையே கிடையாது, இதை விட்டுட்டு நீ எங்கேயாவது வேலைக்கு போ பாண்டி. எனக்கு வேலைக்கு போயிட்டு வர ஹஸ்பண்ட் தான் பிடிக்கும், அவங்க தான் நீட்டா சட்டை அழுக்கு இல்லாம காலையில வேலைக்கு போனோமா, சாயந்தரம் வீட்டுக்கு வந்தோமா, வரும்போது மல்லிப்பூ வாங்கிட்டு வந்தாங்களா அப்படின்னு சந்தோஷமா இருக்கும். என்ன பாண்டி நீ எப்ப பார்த்தாலும் அழுக்கா இருக்கிற, அதுவும் இந்த மெக்கானிக் ஷர்ட்டையே கட்டிக்கிட்டு அழுகுற, நான் வந்தா கூட சிரிச்சு பேச மாட்டேங்கிற, நானு போனா போதுன்னு உன்னை உருகி உருகி காதலிச்சிட்டு கிடக்குறேன், எனக்காக வாச்சும் இந்த மெக்கானிக் ஷர்ட்டை விட்டுட்டு எங்காவது வேலைக்கு போ பாண்டி அப்படின்னு வானதி சொன்னோன்னே பாண்டி கையில வச்சிருக்க டூல்ஸே வச்சுட்டு ஓங்கி அடிச்சனா வச்சுக்கோ, ஏய் என்னடி நினைச்ச, நாங்கெல்லாம் என்ன அவ்வளவு படிச்சுட்டோம்னு நினைக்கிறியா? ஏய் அம்மா இல்லாம அப்பா மட்டும் இருந்து, அம்மா இல்ல அப்பாவும் ஜெயிலுக்கு போயிட்டாரு, சின்ன வயசுல இருந்து எங்க அண்ணனோட வளர்ப்புல வளர்ந்துருக்கிறோம், ஏதோ ஒரு அளவுக்கு தாண்டி படிச்சிருக்கிறோம், நான் படிச்ச படிப்புக்கு எனக்கு கலெக்டர் வேலையாடி கிடைக்கும், மிஞ்சி போனா பியூன் வேலை கிடைக்கும், அதையும் தாண்டி போனா அந்த பியூனுக்கு ஓட்டுற வண்டியை துடைக்கிற வேலை தாண்டி கிடைக்கும், அதுக்கு இந்த மெக்கானிக் ஷெட்ல நான் வேலை பார்த்துட்டே போறேன், இதுவே எனக்கு கௌரவமான வேலை தான், இந்த மெக்கானிக் ஷெட்டையாவது எனக்கு வாங்கி தரணும்னு வீட்டுல இருக்க எல்லாரும் ரொம்ப முனைப்பா வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. என்ன முதலாளியாக்கி பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. உனக்கு முதலாளி ஆக்க வேண்டாம், பண உதவி பண்ண வேண்டாம், ஆனா என் வேலையை கேவலமா பேசாம இருக்கலாம்லடி. ஏண்டி இந்த அழுக்கு துணியில இருக்கும் போதானே பார்த்து உருகி உருகி காதலிச்ச, இப்ப என்ன வந்திருக்கு, இந்த அழுக்கு சட்டை போட்ட பாண்டியனை பிடிக்காம போச்சா? போடி போ, உங்க அண்ணன் காமிக்கிற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா வாழு, நான் அது நிம்மதியா இருப்பேன், பொடி எந்திரிச்சு அப்படின்னு பாண்டியன் திட்டி அனுப்புறாரு. இங்க பாரு பாண்டியா, நான் பேசுறதெல்லாம் சொல்லி, இங்க பாரு பாண்டியா, என்னைய பார்த்து டூல்ஸ் எடுத்து அடிக்கிறியா, நான் சொல்றதுதான் உனக்கு கரெக்ட், இந்த மெக்கானிக் ஷெட்லயே தெரிஞ்சேன்னு வச்சுக்கோ, இதே அழுக்கு துணியோட தான் இருப்ப அப்படின்னு திட்டிட்டு போயிடுறாங்க வானதி. சேரன் சைட்டுக்கு போயிட்டு பணம் பத்தலையேன்னு கவலையோட யோசிச்சுட்டு இருக்காரு. அங்கன்னு பார்த்து சந்தா வராங்க. சேரன் கிட்ட என்ன ஆச்சு, ஏன் கவலையா இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சந்தா ஒன்னும் இல்ல, பாண்டியனுக்கு ஒரு மெக்கானிக் ஷெட் வருது, அதை வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சோம். 3 லட்சம் ரூபாய் தேவைப்பட்டுச்சு. நிலா சோழன்னு எல்லாரும் காசு போட்டோம். நான் கூட கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்த காசெல்லாம் போட்டுட்டேன். ஆனா இன்னும் பத்தல. அந்த காசை எங்க கடன் வாங்குறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறேன். அதை மட்டும் பெரட்டி அந்த பாண்டியனுக்கு ஒரு மெக்கானிக் ஷெட்டை வாங்கி கொடுத்துட்டா அவன் வாழ்க்கை செட்டில் ஆயிடும். என்னமோ நான் மூத்தவனா பிறந்துட்டேன், என் தம்பிங்க நல்லா இருக்கணும். சேரனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் வாழ்க்கைய அவன் பாத்துக்குருவான், நிலா பாத்துக்குருவா, பல்லவன் படிச்சுட்டு வரட்டும், பாண்டியனுக்கு இதை செஞ்சு கொடுத்துட்டா எனக்கு ஒரு திருப்தியா இருக்கும்ல அப்படின்னு சோழன் சொல்லும் போது சந்தா தான் கழுத்துல போட்டிருக்க சங்கிலிய கழட்டி சேரன் கிட்ட குடுக்கறாங்க. ஏ சந்தா, எதுக்கு கழுத்துல போட்டிருக்க சங்கிலிய கழட்டுற? என்னப்பா எதுக்கு? இந்தா வச்சுக்கோ, உனக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு தோணுச்சு, என்கிட்ட கையில காசு இல்ல, அண்ணன் கிட்ட கேக்குறதுக்கும் மனசு இல்ல, என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பொருள் இது எங்க அம்மா விட்டுதான், இந்தா இத வச்சு எப்படியாவது உன் தம்பிக்கு அந்த மெக்கானிக் ஷீட்டை வாங்கி கொடு அப்படின்னு சந்தா சொல்றாங்க. சேரனோட ஐயோ சந்தா வேணாம்பா, கழுத்துல போட்டிருக்க சங்கிலிய பொண்ணுங்க கழட்ட கூடாது, நிலா கூட அப்படித்தான் சங்கிலி தரேன்னு சொல்லிச்சு, நான் தான் வேண்டாம் நிலான்னு சொல்லிட்டேன், நிலா வேலைக்கு போகுது, ஏதோ காசு பெரட்டி கொடுத்துருச்சு, நான் பாத்துக்கிறேன் சந்தா, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சேரன் திரும்ப கொடுத்துடுறாரு. சந்தா சொல்றாங்க, இந்தா இத நீ உன் தம்பிக்காக யூஸ் பண்ணாலும் சரி, இல்லையா என் ஞாபகார்த்தமா உன் கழுத்துலயாவது போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி குடுக்கறாங்க. சந்தா இல்லம்மா வேண்டாம், நீ எதுக்கு உன் கழுத்துல இருக்கத குடுக்கணும்? இல்ல இப்போதைக்கு உன் தம்பிக்காக இத அடமானம் வச்சுட்டு ஹெல்ப் பண்ணுங்க, அப்புறம் காசு வந்தோடனே மீட்டுட்டு இதையே என் கழுத்துல போட்டு விடுங்க, எனக்கு அதுவே சந்தோஷம்தான் அப்படின்னு சந்தா சொல்லிட்டு போறாங்க. சேரனும் சந்தா சொன்னதை கேட்டுட்டு அந்த நகையை கொண்டே அடமானம் வச்சு பல்லவனுக்கு தேவையான பணத்தை பெரட்டி அந்த மெக்கானிக் ஷெட்டை வாங்கி கொடுக்கறாங்க. வீட்டுல இருக்க எல்லாரும் கேக்குறாங்க, அண்ணே காசுக்கு என்னென்ன பண்ண, வட்டிக்கு வாங்கினியா? இல்லப்பா கொஞ்சம் பெரட்டிட்டேன், அதுக்கப்புறம் மிச்ச பணத்துக்கு சந்தா தான் கழுத்துல போட்டிருக்க சங்கிலிய கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னோன்ன, ஏன்னா எதுக்கு அவங்க கிட்ட இருந்து செயின்லாம் வாங்குனீங்க? இல்லப்பா நானும் வேணான்னு தான் சொன்னேன், ஆனா சந்தா தான் இப்போதைக்கு இதை அடமானம் வச்சு பாண்டிக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பணத்தை சம்பாரிச்சு இதை மீட் எடுத்து எனக்கு கழுத்துல போட்டு விடுங்கன்னு சொல்லிச்சு. எனக்கும் சந்தா சொன்னது ரொம்ப சென்டிமெண்டா பிடிச்சிருந்தது, சரின்னு வாங்கிக்கிட்டேன்பா அப்படின்னு நிலா கிட்ட சேரன் சொல்றாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.